ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு எளிமையான சிவ மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாதாரண மந்திரம் இல்லை, நம்முடைய முந்தைய ஏழு தலைமுறையினர் செய்த பாவத்தையும் நீக்குகின்ற ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சிவன் கோவில்களில் அமர்ந்து ஒரு முறை சொன்னால் கூட நம் முந்தைய ஏழு தலைமுறையினர் செய்த பாவமும் நீங்கி நாமும் நம்முடைய சந்ததிகளும் நலமுடன் வாழ்வோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதுக்காக பண்ணுற பாவத்தை எல்லாம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஒரு சிவன் கோவிலில் அமர்ந்து ஒரு தடவை சொல்லிட்டோம்னா அப்பாடா, நம்முடைய ஏழு தலைமுறையினர் செஞ்ச பாவமும் போயிருச்சு, நம்முடைய பாவமும் போயிருச்சு, இனிமே நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நாம் இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது நம்ம கூட எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காதிருந்த ஊசியும் வாராது கான் கடைவழிக்கேன்னு பட்டினத்தார் கூட சொல்லியிருக்கார். அதனால் நாம் எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது. நாம் இந்த லோகத்தை விட்டு போகும் பொழுது நம்ம கூட வர்றது என்ன அப்படின்னா நாம் செய்த பாவங்களும் புண்ணியங்களும் தான தர்மங்கள் மட்டுமே அப்படிங்கிறத நல்லா மனசில் வச்சுக்கணும். இதுதான் கர்மாவும் கூட. எப்பொழுதுமே தூய்மையான மனத்தோடும் தூய்மையான பக்தியோடும் பிறருக்கு உதவி செய்யணுங்கிற அந்த எண்ணம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். இதே எண்ணத்தோட வாழ்க்கை முழுக்க நாம் இருக்கணும். அப்படின்னா தான் நாம் சொல்லுகின்ற மந்திரங்கள் நமக்கு பலனை தரும். மந்திரமே சொல்லலை அப்படின்னாலும் இந்த தூய்மையான மனது, தூய்மையான பக்தி, பிறருக்கு உதவுகின்ற எண்ணம், அன்பே சிவம் அப்படிங்கிற அந்த நினைவு, எண்ணம், இது எல்லாம் இருந்தாலே நம்முடைய மனம் செம்மையாயிருச்சு, செம்மையாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை அப்படிங்கிறதும் பெரியவங்களுடைய வாக்கு. சரி, அந்த மந்திரம் தான் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகா காலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ஓம்காரம் மல்லேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் நாகேஸ்வராய நமக. ஓம் விஸ்வேஸ்வராய நமக. ஓம் திரியம்பகேஸ்வராய நமக. ஓம் கேதாரீஸ்வராய நமக. ஓம் குஸ்ருணேஸ்வராய நமக. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் கோவில்களுக்கு போகும்போதெல்லாம் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. எம்பெருமானுடைய கருணையை பெற்று வளமாக வாழுங்கள். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் மட்டுமே இந்த மந்திரத்தை சொல்லி பலன் பெறாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.